ஆளுநர் அவரோட அதிகார திமிரோட கடைசி அத்தியாயத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கார். இப்போ ஆளுநருக்கு ஆப்போசிட்டாக ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு போட்ட ஒரு கேஸு. அந்த கேஸில் தீர்ப்பை வந்து தேதி சொல்லாமல் தள்ளி வச்சுட்டாங்க. அந்த தீர்ப்பு எப்படி வேணாலும் வரலாம். ஆளுநருக்கு இப்படியும் வரலாம், இல்லாட்டி அப்படியும் வரலாம். தப்பிச்சாலும் தப்பிக்கலாம், இல்லாட்டி ஒருவேளை இத்தோட இவர் கதையை மட்டும் இல்லை, இந்த ஆளுநர் கதையை மட்டும் இல்லை, ஆடிக்கிட்டு இருக்க அத்தனை ஆளுநர் கதையையும் முடிகிற மாதிரியும் ஒரு தீர்ப்பு வரலாம். ஆனால் இன்னைக்கு கேஸ் நடந்துச்சு இல்லை, கிழிச்சாங்களான்னு கேட்காதீங்க, தொங்க விட்டு உரிச்சிருக்காங்க. லிட்ரலாக ஆளுநருக்காக வாதாட போன வக்கீலு ஆளை விட்டுருங்க சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கோர்ட்டை விட்டு ஓடி வராத குறை. கோர்ட்டில் என்ன கேட்டாங்க தெரியுமா? எப்பார் எல்லாம் சரி, இது வரைக்கும் நீ சொன்ன எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன். ஒரு கேவலமான ஒரு ஆர்கியூமெண்ட் அவர் சொன்னாருன்னு சொல்லி நீங்கள் வந்து சொன்னீங்க பார்த்தீங்களா, அது அத்தனையும் நான் மண்டைக்கே ஏற்றிக்கல. ம் ஒரே ஒரு ஆதாரம் கொடு, ஒரே ஒரு ஆதாரம். இந்த ஆளுநர் ஒழுங்கா அவர் வேலையை பார்த்தாருன்றதுக்கு ஒரு ஆதாரம். நான் இந்த கேஸை கிட்டத்தட்ட டிஸ்மிஸே பண்ணிடுன்ற லெவலுக்கு பேசிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு ஆதாரம் கூட இல்லாமல் அத்தனையும் ஃபோர்ஜரி. இவர் உட்கார்ந்து இங்கே எந்த வேலையுமே பார்க்கல, அதை எப்படிங்க என் வாயால் சொல்ல முடியும் அப்படின்னு ஐயாவோட வக்கீலு ஓப்பன் கோர்ட்ல சொல்லாம சொல்லியிருக்கார். பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூத்து. நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம்ல, சில கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் பெரிய இடத்துல உட்காந்துருக்காங்கல்ல, சில நேரத்தில் இந்த ஜூனியர்ஸ் தப்பு பண்ணுறப்ப கூப்பிட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிப்பாங்க. உனக்கெல்லாம் யார் அந்த வேலை போட்டு கொடுத்தது? நீ எல்லாம் இங்கே வரலன்னு எவன் அழுதா? ஒரு வேலையை உருப்படியாக உனக்கு பார்க்க தெரியுதா? தெண்டத்துக்கு இருக்கிற உனக்கு, அதாவது நீ அந்த சீட்டில் இருக்கிறது ஒன்று தான், இல்லாதது ஒன்று தான். இதுக்கு அந்த சீட்டு சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு போட்டு மான கேட கேள்வி கேட்பாங்கல்ல. அப்படியெல்லாம் கேட்காம கொஞ்சம் டீசெண்டாக கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் மீனிங் ரெண்டுத்துக்கும் ஒன்று தான் வைங்கள, வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த போஸ்ட் அந்த மாதிரி குதிப்பாங்க எல்லாம் கடந்து. ஆனால் ஒரு விஷயத்தை அடித்து சொல்லியிருக்காப்புல ஐயா ஜட்ஜ் ஐயா. இங்கே இருக்கிற சில பேர் ஏன் கவர்னரை பார்த்தா அவர் ஐபிஎஸ்டா, அவர் ஐபிஎஸ் சும்மா வந்து இங்கே உட்காந்துருக்காருன்னு வச்சு அவருக்குன்னு ஒரு அறிவு இல்லை, அந்த அறிவை வச்சு அவர் யோசிக்க மாட்டார், அதுக்காகத்தாண்டு அவர் ஆளுநராக போட்டிருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாயை மூடிட்டு உங்கள் பின்னாடியே தெரியறதுக்காக ஆளுநர் போஸ்டிங்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல. அவர் என்ன ரப்பர் ஸ்டாம்பா? அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? அவரை போயிட்டு ரப்பர் ஸ்டாம்புன்றீங்க.
அந்த கேள்விக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக பதில் சொல்லியிருக்கா கோர்ட்டில். அவர் ரப்பர் ஸ்டாம்பு தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநருன்றவர் ரப்பர் ஸ்டாம்பு தான். வேற எந்த பக்கமும் வந்து நீ உருண்டு கிருண்டு போயிட்டெல்லாம் செய்யக்கூடாது. எந்த பக்கம் உருளை சொல்கிறாங்களோ அந்த பக்கம் தான் நீ உருளணும். அதுதான் உன் வேலை. அதாவது உன் வேலைன்னா அந்த போஸ்டோட வேலை. அதை தாண்டி அங்கிட்டு இங்கிட்டு தான் தமிழ்நாட்டுக்கு ஆளுநர்னா இந்தியாவோட குடியரசுத் தலைவருக்கு ஈக்குவலாக இருக்கிற அப்படிலாம் எதுவும் மன மனசுக்குள்ள அப்படி தான் நினச்சிருக்கீங்களா என்ன? இல்லை, அப்படி ஏதாவது நினச்சிருந்தா அவர்கிட்ட சொல்லி புரிய வைங்க, ஆளுநர் வேற குடியரசுத் தலைவர் வேறன்ட்டு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க கோர்ட்டில். ஐயா பர்திவாலை எல்லாத்தையும், ஆனால் பொறுமை ரொம்ப ஜாஸ்திப்பா. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு நாள் இந்த கேஸ், ஆளுநர் கேஸ் நடந்திருக்கு. ஹவர்ஸ் கணக்கு பண்ணி பார்க்குறப்போ ஒன்றரை ரெண்டு நாள். எண்ட் ஆஃப் the டே அந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு நடந்துச்சுல்ல, அந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி வெறுத்து போயிருக்காப்புல மனுஷன். இதையாடா இவ்வளவு நேரம் உட்காந்து நடத்திக்கிட்டு இருந்தா? ஆரம்பத்துலேருந்து நம்ம கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எந்த ஒரு கான்ஸ்டியூஷன் ரூலையும் நீ ஃபாலோ பண்ணல. அதாவது உங்கள் கட்சிக்காரர், அதாவது governor, எந்த ஒரு கான்ஸ்டியூஷன் ரூலையும் ஃபாலோ பண்ண கிடையாது. அப்படி ஃபாலோ பண்ணாமல் கவர்னரை ஏன் அவர் அங்கே உட்கார்ந்துருக்காரு? இல்லை ஃபாலோ பண்ணலை, சரி ரைட்டு ஓகே, ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக எல்லாத்தையும் வந்து மனுஷன் வந்து மீறி இருக்காருன்னே வச்சுக்கோமே. ஆனால் எதுக்காக மீறினாரு? அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஒட்டு மொத்தமாக அந்த துணைவேந்தர் பிரச்சனை தான் இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கு. அந்த துணைவேந்தர் பிரச்சனைனால மட்டும்தான் ஒட்டுமொத்த ஆளுநர்களும் இப்போ உட்கார்ந்து ஒழுகிட்டு இருக்காங்க கண்ணில். ஏன்னா இனிமேல் இப்போ ஒவ்வொருத்தராக போவாங்க கோர்ட்டு வரைக்கும், சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு துக்கப்பட்டு ஆளுநர் இப்போ உட்கார்ந்துருக்கார். இது அவருக்கு மட்டும் உண்டான அசிங்கம் இல்லை, ஒட்டுமொத்த ஆளுநர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு அசிங்கம். உண்மை அதுதான். ஏன்னா இவர் பீம்புக்கு ஈகோல அவர் வேலையை, நான் தான் பெரிய ஆளு, என்னைய தாண்டி நீங்கள்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது, என்னோட இதுக்கு கூட நீங்கள் வரமாட்டீங்க, அந்த படிப்பு தகுதி அதுக்கெல்லாம் நீங்கள் பக்கத்திலே வர முடியாது, நான் தான் இந்த மாநிலத்தை நிர்வகிக்கிறதுக்கு சரியான ஆள், அதை என்னையை தாண்டி நீங்கள் ஒன்றும் நல்ல டிசிஷன்லாம் உங்களால் எடுக்க முடியாது, அந்த அனுபவம் உங்களுக்கு கிடையாது, அந்த அறிவும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மதப்பில் ஆளுநர் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார்.
அப்படி திரிஞ்சுக்கிட்டு இருந்த ஆளுநரை தான் நல்லா கூட்டி போயிட்டு பிதுக்கியிருக்காங்க, இந்த பேஸ்ட்டை பிதுக்கிற மாதிரி. சார், அந்த அளவு நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் நீங்கள் ஒர்த்து கிடையாது சார். உங்களை சும்மா தூக்கி போட்டு ஒரு டம்மியாக உட்கார வச்சுருக்காங்க, அவ்வளோதான் சார். மற்றபடி அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா போதும், ஏன் சார் நடக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. வேறு எதையுமே அவங்க கேட்கல. அதாவது இப்போது குடியரசுத் தலைவருக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மசோதா அனுப்பிச்சு வச்சுருக்கீங்கல்ல, ஏன் அனுப்பிச்சு வச்சிங்கன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல அந்த மசோதா வந்து தப்பாக இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. தப்பாக இருந்தால் அப்புறம் ஏங்க நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வச்சிங்க? தப்பாக இருக்குல்ல, நியாயமாக நீ என்ன பண்ணணும்? இது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிட்டர்னில் அனுப்பிச்சு வச்சுருக்கணும். அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சுருக்கணுமா இல்லையா? அப்படி வச்சுருந்தீங்கன்னா இங்கே இப்போ இப்போ நடக்கிற எல்லா விஷயமும் முடிஞ்சு போச்சு. ஆனால் தப்பான ஒரு மசோதாவை அவங்களோட பார்வைக்கு உங்களுக்கே இங்கே தப்புன்னு படுது. இல்லை இது தப்பான ஒரு மசோதான்னு சொல்லி குறிப்பிட்டு ஏதாச்சும் அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா பிரசிடென்ட்டுக்கு? இல்லை தப்பான மசோதாவை ஒருவேளை உங்களுக்கு தப்பாக தெரிகிறது, அது தப்பாக இருந்திருக்கலாம், அந்த தப்பு உங்கள் கண்ணுக்கு தெரியுது. அவங்க பிரசிடென்ட்டு ஏதோ ஒரு அவசரத்தில் இருக்காங்க, ஏதோ ஒரு இதில் வந்து இது நல்லது தானேன்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு நினப்பில் கையெழுத்து போடுறாங்க. அப்படி தப்பான ஒரு மசோதாவில் கையெழுத்து போட்டால் அது உங்களுக்கு சரியா? ஓகேயா? குடியரசுத் தலைவர் தப்பு பண்ணால் சரியா? இது அவங்களோட இதில் இருக்குது, அந்த கேள்வியில் இருக்குது, இது அத்தனையும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நீ நல்லவனாக இருந்தால் குடியரசுத் தலைவர் கெட்டவனா மாத்திருவியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் அமிச்சிங்க? அதுக்கப்புறம் இல்லை இல்லை நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சொன்னோம். சொன்னியா? அப்போ சொன்னீங்கன்னா என்ன அந்த கம்யூனிகேஷன் ஏதாச்சும் இருக்கு இல்லையா? இந்த லெட்டரு, இமெயிலு, இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளமில் போட்டு ஏதாச்சும் அட்லீஸ்ட் புறா எதுலையாச்சும் ஒன்றில் போட்டிய, இல்லை நீங்கள் அமிச்ச புறாவை வறுத்து தின்ட்டால என்ன? எந்த கம்யூனிகேஷன் மோடில் நீங்கள் பண்ணீங்க? அதாவது இந்த கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் சொல்கிறது அது நல்லது தான் சொல்ல போறீங்க, அது தெரியுது. அதனால தான் இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கு. நீங்கள் ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு, அந்த நல்லது நடக்காமல் போயிடுச்சு இல்லையா? அப்படி நீங்கள் நல்லது பண்ண போகிறப்ப என்னென்ன இனிஷியேட்டிவ் நீங்கள் எடுத்தீங்க? அதைத்தான் இங்கே கேட்குறா. என்ன இனிஷியேட்டிவ் நீங்கள் எடுத்தீங்க? ஒரு கம்யூனிகேஷன் மோடு நீங்கள் காமிங்க. இந்த இடத்துல தான் பயங்கரமாக லாக் ஆகி நின்ட்டாப்புல ஐயாவுக்காக வாதாட போன வக்கீல், ஆளுநர் ஐயாவுக்காக. ஐயா ஆடு திருடு போலைங்க, திருடு போன மாதிரி கனவு கண்டேங்கன்ற மாதிரி அவர் அனுப்பலாம் இல்லை, அவர் நினச்சாரு. என்னது நினச்சியா? எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ மனசுக்குள்ள நினைக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கா நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம் இங்கே? இல்லை அவர் அங்கே அதுக்கு தான் உட்காந்துருக்காரா? டெய்லி வந்து உங்கள் மூஞ்சியை பார்த்து இன்னைக்கு ஐயா என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டு போவேன். குறி சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏன் எழுதி கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
தப்புன்னா அந்த தப்புன்றதை சொல்லணுமா இல்லையா? என்ன தப்புன்னு சொல்லாமல் நீ மாடு காமிச்சிட்ட மண்டியா போய் அவன் ஆட்சி நடத்தணுமா வேணாமா? ஸ்டேட்டை ரன் பண்ணணுமா வேணாமா? இப்போ தான் பாயிண்ட்டுக்கே வந்திருக்காரு ஜட்ஜையா. அவங்கள ஆட்சி நடத்த விடாமல் பண்ணுறது தானே கொண்டாந்து இங்கே உட்கார வச்சுருக்காங்க. இதை கட்சி இவ இவர் கூட கட்சி கட்டுறதுக்கு தான் அவருக்கு வேலையே, வேற எந்த வேலையும் கிடையாது. ஆளுநர் எதுக்காக இங்கே கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்கன்றிய, அதுக்காக மட்டும்தான் உட்கார வச்சுருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்தியாவோட பெரிய வக்கீல், அந்த வக்கீலாலேயே ஆளுநரோட மரியாதையை காப்பாற்ற முடியலை. கூட்டு வெளிப்பட்டு போயிட்டு உட்கார்ந்துருக்காங்க, அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளி வச்சிருக்காங்க. கொஞ்சம் நஞ்சமாலாம் கேட்கல சார், வண்ட வண்டையாக கேட்டிருக்காங்க. எல்லாம் ஒவ்வொன்றையும் பிரித்து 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 கேட்டிருக்காங்க. சொல்லுங்க, இந்த பாட்சா படத்தில் வர்ற மாதிரி இப்போ அநேகமாக ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாப்புல மனுஷன். கூடிய சீக்கிரம் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் வெளியில் வரும். நோண்டுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டுவாங்க. கௌரவமாக அவரே வந்து கிளம்பி போயிருந்திருக்கலாம், இல்லையா சமாதானமாவது போயிருந்திருக்கலாம். சண்டைக்கு வா சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டு இப்போ சட்டையை கழட்டி விட்டு உட்கார விட போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. உண்மையிலே இது வந்து பண்ணக்கூடாதுன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் நினச்சி எத்தனையோ முறை சமாதானமாக போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. மற்ற ஸ்டேட்டு மாதிரி இல்லாமல் என்னதான் இருந்தாலும் இவர் நம்ம ஸ்டேட்டோட விருந்தாளி, நம்ம விருந்தாளி, நம்மளே இவரை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு ஒவ்வொரு முறையும் நினச்சேன். உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம பேசி சமாதானம் பண்ணிப்போம். முடிஞ்ச வரையும் கடைசி வரைக்கும் போராடினாங்க சார். ஆனால் அடி சக்க போ அப்படின்ட்டாப்லையே governor, முடியாது. இப்போ அதுக்கான பலனை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. தேதி சொல்லாமல் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அதுக்கான அறிவிப்புகள் எல்லாம் வந்துடும். சீக்கிரம் வந்துடும். ரெண்டு பேரும் என்ன மேட்ருனா, ரெண்டு ஜட்ஜு சேர்ந்து ஒரே தீர்ப்பு கொடுக்கணும். இங்கே பல நேரங்கள் அதான் பிரச்சனையாக போகும். ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு, இன்னொரு ஜட்ஜு இன்னொரு தீர்ப்பு கொடுப்பாரு, மறுபடியும் இது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை போகும். அப்படி இல்லாமல், ஏன்னா இதை அவங்க இந்த ஒரு ஸ்டேட்டோட பிரச்சனையாக மட்டும் பார்க்கல, என்டையர் இந்தியாவோட பிரச்சனையாக பார்க்குறாங்க. அதனால ரெண்டு பேரும் கலந்து பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவாக ஒரே முடிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான் போயிருக்காக. ஆளுநர் ஐயாவோட இதெல்லாம் வரும். இப்போ அருமை பெருமையெல்லாம் இனிமேல் வெளியில் வரும். கோர்ட்டில் தீர்ப்பில் சொல்கிறப்ப சொல்லி சொல்லி சொல்லுவாங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அவர் யார். இத்தனை நாள் வரைக்கும் அவர் தெரிஞ்சிருக்கலாம், நான் யார் எனக்கு எதுவும் தெரியலையேன்னு போயிருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இதுதான் நீங்கள், இவ்வளவுதான் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பார்ப்போம், அதுக்காக வெயிட் பண்ணோம். ஆனால் திடீர்னு அதுக்கு ஆப்போசிட்டாக கூட வரலாம்ப்பா, அதுவும் வரலாம். நம்ம எந்த நம்ம சொல்ல முடியாது இல்லையா, அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, என்ன வரப்போகுது. ஆனால் வந்தால் ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக தான் போகும். இந்த எக்ஸ்ட்ரீமாக இந்த பக்கம் வந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடும், அந்த பக்கம் வந்தாலும் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போயிடும். எந்த பக்கம் திருப்ப போகிறாங்க, இண்டிகேட்டரை போட போகிறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.